10 பேர் இதுவரை உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு கட்டப்பட்டு வந்த 30 மாடி கட்டடம் ஒன்று சரிந்து விழுந்து அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தலையை சுற்ற வைக்கும் அளவுக்கு நிலநடுக்கம் இருந்ததாகவும் அதிர்வுகளை உணர்ந்ததும் மக்கள் அனைவரும் சாலைக்கு ஓடி வந்ததாகவும் பாங்காக் மக்கள் தெரிவிக்கின்றனர். அந்நகரில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட கட்டடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அந்நகர நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தில் தாய்லாந்தை விட மியான்மர் கடும் சேதத்தை சந்தித்துள்ளது. ராணுவ ஆட்சி நடைபெறும் இந்த நாட்டில் ஏற்கனவே பொருளாதாரம் மோசமான நிலையில் இருப்பதால் நாட்டை மீண்டும் மீள்கட்டமைக்க பல ஆண்டுகள் ஆகும் என கூறப்படுகிறது. உள்நாட்டு போர் காரணமாக அங்கு கடும் உணவு தட்டுப்பாடு இருப்பதாக ஏற்கனவே ஐநா தெரிவித்திருக்கிறது. இந்த நிலநடுக்கம் அந்த நிலையை இன்னும் மோசமாக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மியான்மரின் ராணுவ அரசு இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் போது சர்வதேச உதவியை கேட்பது.